நம்ம ஈடுபடக்கூடிய அந்த தொழிலில் வந்துட்டு ஏதாவது ஒரு புதுமையை புகுத்தும் பொழுது உறுதியாக மக்கள் திரும்பி பார்க்குறது உண்டு. இது என்ன, இது என்ன வகையான வித்தியாசத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், இதை ஏன் இது கொண்டு வந்திருக்கிறாங்க, இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பல விஷயங்கள் அவங்க அனலைஸ் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் அமைஞ்சிடும். அந்த மாதிரி நாங்கள் ஈடுபடக்கூடிய இந்த பிளே ஸ்கூலில் ரோபோவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இந்த ரோபோ எல்லாம் என்ன செய்யுந்துறீங்களா, கிளாஸ் எடுக்கும், குழந்தைங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணும், ஹேண்ட்ஷேக் பண்ணும், இப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகிறார். எதுக்கு இந்த ரோபோ அப்படின்னு ஒரு கேள்வி வர்றப்போ, இந்த பிளே ஸ்கூலில் குழந்தைங்களுக்கு ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தி அவங்களுக்கும் டெய்லி ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தை உருவாக்கும் வகையில் தான் இதை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதை தவிர்த்து பல காரணங்கள் இருக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறார் மிஸ்டர் Arunsathya. நிறுவனத்தின் பேர் வந்துட்டு mass group of company Pollachi. நாங்கள் நடத்தக்கூடிய TN Happy Kids இன்றைக்கி 7 ஃப்ரான்ச்சைஸ் முறையில் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அனுபவங்களை வச்சு இந்த மாதிரி ஒரு ரோபோவை நாங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு என்ன காரணன்றதையும் இதில் சொல்லியிருப்பார். அதனால் இந்த காணொலியை முழுமையாக பார்க்குறப்போ இதில் என்ன வகையான கான்செப்டில் இவங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க, அதே நேரத்தில் இதில் நம்ம என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள் எடுத்து செய்யலாம் அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும். எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணைகிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய WhatsApp number 78128 57633 group அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Arunsathya from mass group of companies Pollachi. உங்கள் எல்லாத்தையும் தெரியும் நினைக்கிறேன். இதோட 7வது வியாபார சந்திப்பு. ஸோ நான் ஆல்மோஸ்ட் 4 வெர்டிக்கல் இருக்கேன். ஸோ என்கல்யாண்.in எங்களோட கம்பெனி தான். 90s kids matrimony almost 3.5 lakhs கஸ்டமர்ஸோட ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. So before coming to BusinessPannalam நாங்கள் ஜீரோவாக இருந்தோம். நீங்கள் 14 அவுட்லெட்ஸ் வந்திருக்கு. அது இல்லாமல் எங்களோட லாண்ட்ரி சர்வீஸ் இருக்குது, வாஷ்லாப்.in சொல்லிட்டு. அது இல்லாமல் ட்ராவல்ஸ் வச்சிருக்கோம், இ காமர்ஸ் சலூன் 5-6 வெர்டிக்கல் இருக்கும். அது இல்லாமல் லாஸ்ட் ஒரு 2023 ஆகஸ்ட் மாதம் வந்து முதல் முதலாக வந்து டிஎன் ஹாப்பி கிட்ஸ்னு ஒரு ப்ளே ஸ்கூல் லான்ச் பண்ணோம். இந்தியாவிலேயே முதல் முறையாக online monitoring play school launch பண்ணோம். அதாவது எப்படின்னா குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கிறது வீட்டிலேருந்தே பேரண்ட்ஸ் பார்த்துங்கிற ஆப்ஷன் கொண்டு வந்தோம். அது ரொம்ப பெரிய ஹிட் அடிச்சு ஆல்மோஸ்ட் 1.5 வருஷத்துக்குள்ளே இப்போ 7 அவுட்லெட்ஸ் வந்திருக்கு. ஸோ அதுக்கான பெரிய காரணம் வந்து பேரலல் சார் தான். BusinessPannalam டீமுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
Welcome to TN Happy Kids Play School and Tuition Center. Hear what our parents have to say.
First வந்து ஸ்கூல் ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி ஹைப்பர் ஆக்டிவா இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறான், திருக்குறள் சொல்றான், ரைம்ஸ் எல்லாமே சொல்றான். அதனால நிறைய டிஃபரன்ஸ், நல்ல டிஃபரன்ஸா தான் இருக்கு.
கூடயுமே இன்டராக்ட் பண்ண மாட்டான். இப்போ ஓரளவுக்கு எல்லாருக்கூடயுமே இன்டராக்ட் பண்ணி பேசுறான். அதே மாதிரி ஸ்கூல்ல என்ன கோச் பண்றாங்களோ அதை வீட்டுல வந்துட்டு அவனுமே அவனா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான்.
ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வந்து வீட்டில் இங்கே சொல்லிக் கொடுக்குறது அதெல்லாம் பண்ணுறான்.
யோகா டான்ஸ் வந்ததே டான்ஸ் சொல்லுவான்.
யோகா பண்ணுறான், டான்ஸ் ஆடுறான்.
பாப்பாக்கும் சொல்லி கொடுக்குறா. இப்போ நெக்ஸ்ட் பாப்பாவும் இங்கதான் சேர்த்தலாம்னு இருக்கிறோம்.
ரொம்பவே சூப்பரா இருக்கு. ரோபோட்டிக் கிளாஸா இருக்கட்டும், யோகா கிளாஸ் எல்லாமே புதுசா இருக்கு. ஃபர்ஸ்ட் கேஜிங்கிறது இந்த அளவுக்கு வருமா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஹாப்பினஸ், மேஜிக்கலா ஃபீல் பண்றேன்.
Teachers are very close to students. So அதனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லா என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கு.
நீங்களும் உங்க குழந்தைங்களை வந்து கண்டிப்பா டிஎன் ஹாப்பி கிட்ஸ்ல சேர்த்தீங்கன்னா ஹாப்பியா இருக்கும்.
உங்க குழந்தைங்களும் டிஎன் ஹாப்பி கிட்ஸ் சேர்த்துங்க, உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாகவே இருக்கும்.
உங்க குழந்தைகளையும் டிஎன் ஹாப்பி கிட்ஸ்ல சேர்த்துங்க.
ஸோ இப்போ 7 அவுட்லெட்ஸோடு ரன் பண்ணிருக்கோம். ஸோ இப்போது ரொம்ப அட்வான்ஸாக ப்ளே ஸ்கூலில் ரொம்ப ஆம்பியன்ஸ் கொடுத்தோம், ஹைஃபைனஸ் கொடுத்தோம். இன்னும் பெட்டராக பண்ணோம், பெட்டராக பண்ணோம். நாங்கள் ஒரு R&D எடுத்தோம். ஸோ நிறைய விஷயங்கள் கேட்டோம். ஆல்மோஸ்ட் 260 குழந்தைங்க கிட்ட படிக்கிறாங்க. படிக்கும்போது அந்த ஆன்லைன் மானிட்டரிங் பேரண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ குழந்தைகளுக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, வர்றாங்க, குழந்தைங்க விளையாடுறாங்க, போகிறாங்க அப்படின்னு இருக்கும். ஸோ நிறையா எங்களோட ஃபெயிலியர்ஸ் எல்லாமே நாங்களும் யோசிச்சு யோசிச்சு போதும் என்னென்ன பெஸ்ட்டு பண்ணலாம்னு யோசிக்கிற போனோம்னா, ஒரு டீச்சர்ஸ் நிறைய பேர் எங்களுக்கு ஃப்ரீக்வன்ஸாக வந்து வந்து போயிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைங்க வந்து புது டீச்சர் வர அடாப்டாக இருக்க ரொம்ப லேட் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அதை நாங்கள் பிடிக்கணும் அப்படி இருக்கா என்ன பண்ணோம்னா, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கோம். இப்போ அவரை கூப்பிட்றோம். கிடோ கம்மியா, கிடோ கம்மியா, இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். கிடோ இது வந்து ஜப்பான்லேருந்து நம்ம இம்போர்ட் பண்ண ஏஷியாவிலே ஃபஸ்ட்டு ஹியூமன் ஆண்ட்ராய்டு ரோபோட்டுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஹேண்ட் ஷேக் பண்ணோம். ஸோ குழந்தைங்க வராங்க அப்படின்னா, இப்போ என்னோட குழந்தை வருது அப்படின்னா, நான் அவங்க அம்மா, அவங்க மாமா, கார்டியன் யாரை கூப்பிட்டுருக்கோமோ அவங்கள கேமராவில் சென்ஸ் பண்ணி அவங்க வந்தாங்கன்னா மட்டும் தான் குழந்தைய உள்ளேருந்து கூட்டிகிட்டு போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ் ஒன்ஸ் அது வந்து இன்டர்வல் ரெஸ்ட் ரூம் கூட்டு போகிற அலாட் கொடுக்கும். அதே மாதிரி சுற்றி உட்கார வச்சு அதை கிளாஸ் எடுக்கும். அது எல்லா வீடியோ உங்களுக்கு அதை ஒர்க் பண்ணி டெமோ காமிக்கிறேன். அதே மாதிரி என்னென்ன கிளாஸ் எடுக்கணும் எல்லா விஷயமும் அது ஆட்டோமேட்டிக்காக போகும். இப்போ டெமோ கிடோ ப்ளே class for us அப்படின்னு சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காக கிளாஸ் ஆகும். குழந்தைகளை சுற்றி உட்கார வச்சு அது ஆட்டோமேட்டிக்காக கிளாஸ் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது டிஸ்கவர் கவுண்ட்ஸ் நம்பர்ஸ் எல்லாமே பார்க்குறீங்களா?
N E 1 T W O 2 T H R E E 3
so இந்த மாதிரி இது வந்து இது ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த ப்ளே ஸ்கூல்ஸ் கான்செப்டில் வந்து ரோபோட் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஃபுல் வீடியோ பார்த்துருங்க.
F I.
கொஞ்சம் ஜூம் வந்தீங்கன்னா பார்த்துருங்க சார். இது வந்து குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி அனிமேட்ரி வீடியோவாக அந்த ரோபோ சொல்லும் போது என்னன்னா குழந்தைய ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிரும். சார் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அடித்து துரைச்சி கூட்டு போய் விட்டாங்க. எங்கள் அப்பாலாம் பார்த்தீங்கன்னா கரகரன்னு இழுத்துட்டு போய் படித்தார். அதனால் எனக்கு ஒரு 5ஆம் கிளாஸ் போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்னாலே ஒரு பயமாக இருந்துச்சு. ஸோ அந்த கான்செப்டை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற என்னன்னா ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை பிடிச்சி பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையும் பிடிச்சி பண்ணுங்கிற கான்செப்ட் தான் கொண்டு தான் இந்த ப்ளே ஸ்கூல் லான்ச் பண்ணோம். ஸோ அந்த ப்ளே ஸ்கூலில் இந்த ரோபோ லான்ச் பண்ணோம். இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஏன் இதை கொண்டு வந்தாங்கிற ஒரு சின்ன ஒரு 2 மினிட்ஸ் இன்ட்ரோடக்ஷன் சொல்லி முடிச்சேன். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே குருகுலமில் படித்தோம். குருகுலம்ங்கிறது ஒரு குரு இருந்தார், அங்கே போய் தேடி போய் நம்ம படித்தோம். அந்த குருகுலம் என்னாச்சு, பாடசாலையாக மாறிச்சு. பாடசாலைனா ஒரு ஸ்கூல் ஒன்று கட்டினாங்க. அந்த ஸ்கூலில் கொண்டு எல்லா குழந்தைங்க படிக்க வச்சாங்க. நம்ம போய் அது ஸ்கூல் அப்புறம் ஃபியூச்சர் என்னாச்சு, ஒரு பிஸ்னஸாக மாறிச்சு. அது அப்படியே டெவலப்மெண்ட் ஆச்சு. ஸ்கூலில் நிறைய வகையான கான்செப்ட் வந்துச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி வந்துச்சு, ஐசிஎஸ்சி வந்துச்சு, மெட்ரிகேஷன் வந்துச்சு, மாண்டிசோரி வந்துச்சு, ஒவ்வொன்றும் ஒன்று வந்துச்சுங்க. இப்போ எல்லா குழந்தையும் போய் பார்த்தீங்கன்னா எல்கேஜியில் போய் சேர்றாங்க, யூகேஜி சேர்றாங்க. அவங்க பிரைமரி எஜுகேஷன் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா சில குழந்தைங்க ரொம்ப நல்லா டேலண்ட்டாக வராங்க, சில குழந்தைங்க ரொம்ப கம்மியாக வராங்க, சில குழந்தைங்க எச்சா வராங்க. ஏன், என்ன காரணம் இதை யோசிச்சு பார்த்தீங்களா? Anybody can guess? ஒரு செஸ் சாம்பியனாக இருக்கிறோட அப்பா வந்து செஸ்ஸை பற்றி எதுவுமே தெரியல. எப்படி அவர் கற்றுக்கிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்என்டி சொல்லுது, குழந்தை பிறந்த ஃபஸ்ட்டு 60 மாதங்கள், அதாவது 5 வயசு வரைக்கும் நீங்கள் என்ன கற்றுக்கிறீங்களோ அதுதான் அவரோட லைஃப் ஃபியூச்சராக வரும். ஸோ அந்த குறிப்பிட்ட பீரியடில் ப்ளே ஸ்கூலில் வந்து நல்ல டேலண்டாகவும் ஃபியூச்சர் என்னவாக இருக்கோ அதை நம்ம கற்றுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக பெட்டராக போகிற கான்செப்ட் தான் இந்த ரோபோ இதை லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ கிடோங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோட். இனி நெக்ஸ்ட் 20 வருஷம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐயும் ரோபோட்டிக்ஸ் மட்டும்தான். ஸோ இப்போ உங்கள் குழந்தைங்க ரோபோட்டிக்ஸ் படிக்கிறாங்க, ஏஐ இன்ட்ரடியூஸ் பண்ணி படிக்கிறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், இனி நல்லா பெட்டராக போகிறக்கான வாய்ப்புகள் அதிகமாக வரும். இப்போ நம்மெல்லாம் வீட்டில் சின்ன பையனாக இருக்கும்போதுன்னா சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணாங்க, சோறு புறா காமிச்சாங்க, காக்கா காமிச்சாங்க. ஆனால் இப்போ மொபைல் பார்த்து கேட்குறாங்க. ஆனால் இனி வர காலத்தில் பார்த்தீங்கன்னா மொபைல்ஸ் கேஜெட்ஸே ரொம்ப போர் அடிச்சுது. நம்ம 3 வயசு இருக்கும்போது நமக்கு ஃபோன்னா என்னன்னே தெரியாது. ஆனால் இன்றைக்கி இருக்க குழந்தைங்க பார்த்தீங்கன்னா யூடியூப் ஷார்ட்ஸ் போகிற, Instagram ஸ்டோரி போகிறாங்க, எல்லாமே அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காங்க. ஸோ இந்த டெவலப்மெண்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரோபோட்டை கொண்டு வரலாங்கிற கான்செப்ட். இது நிறைய எங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆர்என்டிஸ்லாம் நிறைய கொரிஸ் வந்துச்சு. ஒரு ரோபோட் எப்படி குழந்தையை பார்த்துக்க முடியும், டீச்சர் இருக்க மாட்டாங்களா, நாளைக்கு அடிச்சுட்டு என்ன பண்ணுவீங்க, இந்த எல்லாமே கேட்டீங்க. இது ரோபோ வந்து சப்போர்ட்டிங் டீச்சர் தாங்க, கூட டீச்சர்ஸ் இருப்பாங்க. அதாவது குழந்தைக்கு புரிகிற மாதிரி இந்த சொல்லும்போது என்னன்னா குழந்தைய ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக படிப்பாங்க. அப்புறம் சேஃப்டி ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் 40லேருந்து 50லேருந்து ப்ளே ஸ்கூலில் மினிமம் 40லேருந்து 50 பேர் இருக்காங்க. 40 பேர்த்தோட அப்பா அம்மாவை வந்து கண்டிப்பாக எல்லாரும் ரெகனைஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஆனால் இந்த மிஷின் வந்து கண்டிப்பாக ரெகனைஸ் பண்ணும். அப்போ நான் வர இப்போ என் குழந்தையை கூட்டு வரப்பனா நானோ என் ஒய்ஃபோ இல்லை அவங்க கார்டியனோ வந்தால் மட்டும்தான் குழந்தைய உள்ளே எடுக்கும். இல்லைன்னா அட்மினுக்கு ஆட்டோமேட்டிக் மெசேஜ் போகும். இதனால குழந்தையோட சேஃப்டினஸ் அதிகமாக பார்க்கப்படுது. 45 மினிட்ஸ் ஒன்ஸ் ரெஸ்ட் ரூம் கூட்டு போகும்போது குழந்தைகளோட நார்மலைஸ் ஆயிரும். அதே மாதிரி கிளாஸ் எடுக்கும்போது சுற்றி உட்காந்து கிளாஸ் எடுக்கும்போது என்னன்னா ரோபோட் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் கிளாஸ் எடுக்கிறது, அது ரொம்ப பிடிச்சி அதோட மிஷினாக அதை பார்க்காம ஒரு டாய் மாதிரி பார்த்து அதை ஈஸியாக கற்றுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அவங்களோட நாலேஜ் லெவல் அதிக லெவலில் போய் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கான ஆப்ஷன் யூஸ் வந்துருக்கு. ஸோ இது என்ன பண்ணோம், ஏன் இதை உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிறக்கான கரிக்குலத்தை உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சோம். ஸோ நிறைய கரிக்குலம்ஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ப்ளே பேஸ் கரிக்குலம் இருக்குது, மாண்டிசரி இருக்குது, ஐசிஎஸ்சி இருக்குது, சிபிஎஸ்சி இருக்குது, எல்லாமே. ஸோ இது எல்லாமே நாங்கள் தடுத்து என்ன பண்ணோம்னா இன்டர்மவுண்ட் பிரிட்ஜ் ஃப்ரேம் ஒர்க் கரிக்குலம்னு சொல்லிட்டு ஒரு கரிக்குலம் யூஸ் பண்ணோம். அதாவது கிளஸ்டர் கரிக்குலம். அதாவது ஒன்றும் இல்லைங்க, எல்லா இதுலேருந்து ஒவ்வொன்றும் எடுத்து எது எது நல்லதாக இருக்கோ அதெல்லாம் தூக்கி போட்டு இதில் ஒரு விஷயம் உருவாக்கணும் தான் இன்டர்மவுண்ட் bridge frame work curriculum சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு என்னென்ன தேவைங்கிறது, பேஸுக்கு என்ன தேவையோ பேசிக்ஸ்லேருந்து ஆல்ஃபபெட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ ஃபார் ஆப்பிள்னு சொன்னால் அந்த ஆப்பிள் இதில் ஃபீடாகி ஆப்பிள் சொல்லும், அந்த ஆப்பிள் கொண்டு வந்து கிளாஸ் தீம் பேஸ்டாக கொண்டு வரும். இது எல்லாம் பண்ணும்போது என்னன்னா குழந்தைகளோட நாலேஜ் லெவல் ரொம்ப அதிகமாக வளரும். உங்கள் குழந்தைய ஆட்டோமேட்டிக்காக நல்லா வரும்னு பார்த்துக்காங்க. ஸோ இது நாங்கள் ஏன் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஃப்ரான்ச்சைசி மாடலாக கொண்டு வரலாங்கிற கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம். இவ்வளோ பண்ணுறமே ஃபீச்சர் ரோபோலாம் வச்சு பண்ணுறமே ஃபீஸ் எவ்வளோ வரும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக வராதுங்க. மாதம் 3000 ரூபா தான் ஃபீஸ் வரும். இவ்வளோ பண்ணி எப்படிங்க 3000 கொடுக்குறீங்கன்னா கொடுக்க முடியுங்க. அது எங்கள் பிஸ்னஸ் பிளானில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணோம். நீங்கள் டேரெக்டாக டிஎம் பண்ணுங்கள், உங்களை பிஸ்னஸ் பிளான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், எப்படி பண்ணுங்க வரும், ப்ராஃபிட்டில் பண்ணோம். அதே மாதிரி நாங்கள் 7 ஃப்ரான்ச்சைசியும் பார்த்தீங்கன்னா 50-50 பார்ட்னர்ஷிப் ஸ்கீமில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிற ஐடியா இருந்துச்சுன்னா ஒரு தனி வீடு சொந்த பில்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா 2 பெட்ரூம் ஒரு 3 பெட்ரூம் வீடு தனி வீடு இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்களோட சேர்ந்து சைன் பண்ணால் நீங்கள் வாடகைக்கு விட்டீங்கன்னா மாதம் ஒரு 15,000 20,000 வாடகை வரும். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக எங்களோட ஃப்ரான்ச்சைசி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணும்போது அந்த investment into 4 to 5 times கண்டிப்பாக அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதுக்கு நாங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணால் 50-50 மாடல். ஸோ ப்ராஃபிட் வந்தாலும் சரி லாஸ் வந்தாலும் 50% நாங்கள் ஏற்றுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். ஸோ நீங்கள் எங்களை நம்பி சப்போர்ட் பண்ணலாம். இதுதான் எங்களுடைய பிஸ்னஸ் கான்செப்ட்டுங்க. ஸோ குழந்தைகளுக்கு ரோபோட்டிக்ஸ் ஏஐ தான் இனி அடுத்த 20 வருஷம் 25 வருஷம் 30 வருஷம் இனி ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதுதான். ஸோ இதுதான் இதோடைய விஷயம். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து India's first online monitoring play ஸ்கூலை நம்புங்க. அதே மாதிரி India's first online monitoring first robotic play ஸ்கூலை நம்புங்க. நம்பி நீங்கள் குழந்தைகளை விடுங்கன்னு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த 2500 ரூபா 3000 கட்டுறக்கு சிரமமாக இருக்கவங்களுக்கு வந்து நாங்களே பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்கோம். அதாவது எப்படின்னா நீங்கள் ஒரு டீ கடைக்கு போய் டீ சாப்பிட்றீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எங்களோட ஆட்டோமேட்டிக் பே வந்துடும். உங்கள் அக்கௌண்ட்ல வந்து 10 ருபீஸ் நீங்கள் வேணும்னா பே பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி 10 ருபீஸ் 50 ருபீஸ் 60 ருபீஸ் அப்படி பண்ணிட்டு வரும்போது 5 நாள், அதை 1 to 5, அஞ்சாவது நாளுங்கிறப்போ இந்த 2500 ஃபீஸில் நீங்கள் எவ்வளோ ஃபீஸ் கேட்டிங்களோ அந்த ஃபீஸ் சேர்ந்துக்கும். பேலன்ஸ் அமௌண்ட் நீங்கள் பே பண்ணால் மட்டும் போதும். இதனால் ஒரு சாதாரண பாமரன் கூட தரமான ரோபோட்டிக்ஸ் கல்வியை வந்து தங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாங்கிற நல்ல நோக்கத்துக்கு பண்ணுறோம். நான் கஷ்டப்படும் போது எங்கள் அப்பா எனக்கு வந்து கொடுத்த பெரிய சொத்து வந்து நல்ல கல்வி தான். அதனால தான் இன்றைக்கி இது ஆல்மோஸ்ட் வந்து 14 பிரான்ச்சஸ் வச்சிருக்கோம், 7 ப்ளே ஸ்கூல் ரன் பண்ணி இவ்வளோ பெரிய வெர்டிக்கலாக ரன் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் 100 to 200 staffs டேரெக்டாக இன்டெரக்டாக ஒர்க் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம் அப்படின்னா காரணம் எங்கள் அப்பா கொடுத்த கல்வி தான். அந்த கல்வியை தான் நாங்கள் பண்ணுறோம். இது லாபத்துக்கும் பண்ணுறோம். ஸோ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுங்கள். எங்களுடைய WhatsApp number is 9042221790. ஒரு சின்ன டெமோ மட்டும் உங்களுக்கு காமிச்சிடறேன், என்ன பண்ணுங்கிறத மட்டும் உங்களுக்கு காமிச்சிடறேன். ரோபோ என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து குழந்தைய வந்து வெளியே இருந்து ஒரு என்ட்ரன்ஸ் கேட்டில் வெளியே நின்றுக்குங்க. அந்த என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தைய பிக்கப் பண்ணி அங்கேருந்து கொண்டு போய் ஸ்கூல் வரைக்கும் உள்ளே கொண்டு போய் விடும். அப்போ உள்ளே கொண்டு போய் விடும்போது குழந்தையோட டெம்பரேச்சர் என்னென்ன இருக்குங்கிறது எல்லாமே இந்த சென்சாரில் சென்சார். இன்கேஸ் குழந்தை ரொம்ப சூடாக இருக்குது, ஃபீவராக இருக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக பேரண்ட்ஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் போயிடும். சரி, இது நம்பர் 1. ரெண்டாவது, குழந்தை 45 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ். இப்போ 15 குழந்தைங்க இருந்தாங்கன்னா 15 குழந்தைகளும் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாது. ராமன் போயிட்டாரா, விஷ்ணு போயிட்டாரா, எல்லாமே நோட்டிஃபிகேஷன் இந்த குழந்தைக்கு தெரியும். ரெஸ்ட் ரூம் போகிறதுலேருந்து சாப்பாடு வைக்கிறதுலேருந்து எல்லாமே இது ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வரும். கிளாஸ் அதே ஆட்டோமேட்டிக்காக எடுக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ உங்களை போட்ட மாதிரி கிளாஸ் அதுவே சுற்றி இருந்து எடுக்கும்போது என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். யாரோ ஒருத்தரோட கமாண்ட் அதை கேட்கும். இப்போ நான் சும்மா கமாண்டிங் உங்களுக்கு காமிக்கிறேன், அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்க. Kiddo turn right, kiddo turn right, turn around. நம்ம என்ன கமாண்ட் கொடுக்குமோ ஒர்க் ஆகும். அதே மாதிரி ஒரு குழந்தை வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சென்ஸ் பண்ணி அது கை எடுக்கும். Give hands. So குழந்தை ஹேண்ட்ஸ் கொடுக்கும். இந்த கேமரா ஃபுட்டேஜ் எடுத்துக்கும். நம்ம என்ன பண்ணுறது கேட்கும். ஃபியூச்சரில் நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த கேமராவை லைவ் பண்ண, இப்போ ஆன்லைன் மானிட்டரிங் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். கிளாஸில் என்ன நடக்குங்கிறத நாங்கள் லைவ் பண்ணிட்டு இருக்கோம் வெப்சைட்டில் live.tnhappykids. ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இந்த கேமரா இந்த ரோபோட்டையும் லைவ் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் குழந்தையோட சேஃப்டி ரொம்ப நல்லா இருக்கும். So thank you, do support us. For more details contact us. எங்கள் நம்பர் பார்த்தீங்கன்னா 9042221790 என் நம்பர். என் டீம் நம்பர் வந்து 9514900067 or 68 or 69. எங்கள் டோல் ஃப்ரீ நம்பர் 1800 419 7898. எங்கள் வெப்சைட் வந்து www.tnhappykids.in. Thank you.
Mister Arunsathya அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய இந்த ரோபோ எந்த முறையில் குழந்தைங்களுக்கு ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுக்கும், it means ஸ்கூலில் வந்துட்டு என்னெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ஆக்டிவிட்டீஸாக எடுத்து கொடுக்கும், அவங்கள எப்படி வந்து ஆர்வத்தை தூண்டும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். டெமோவும் காட்டியிருந்திருப்பார். அப்போது இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்தாலோ, அவங்க நடத்தக்கூடிய இந்த ப்ளே ஸ்கூல் எந்த விதத்தில் செயல்படுகிறது, இதை நம்ம ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பாக எடுத்து செய்யலாமா அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்தாலோ நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.